அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் துலாம் ராசிக்கார நேர்களை இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வமெடுத்த முடிவு பிப்ரவரி இருபத்தி ஏழுக்குப் பிறகு இது நடந்தே தீரும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ வருஷங்களாகவே இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த நிமிஷத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் கஷ்டங்கள்ன்றது வந்திருக்கு முக்கியமா சொல்ல போனா ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க எடுத்து வைக்கும்போது ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் முக்கியமா சில ரெண்டு எக்ஸாம்பிள்க்கு தானே துன்பங்கள் சொல்றேன் பாத்தீங்களா இந்த விஷயத்துல அதாவது முதல் விஷயமாக இருக்கக்கூடியது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே செல்வத்தாழான கடன் பிரச்சனையினால இவர்களால எந்த ஒரு திசையிலும் அதாவது எப்படி சொல்லணும்னா ஸ்டக்காய் நிக்கிற மாதிரி ஒரு இடத்துல அப்படி நிக்கிற மாதிரி நின்றுக்கிறாங்க இந்த சொல்லுவாங்க அது போல ஒரே இடத்துல நிக்கிற மாதிரி நின்றுறாங்க இவங்களுடைய வாழ்க்கையில அந்த மூமெண்ட்ல எங்கிட்டு பக்கம் எந்த ஒரு திசையுமே நகர முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இந்த துலாபராசிக்காரர்கள் இவர்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை வெளியே வரணுன்ற எண்ணம் இருந்தாலும் பிரச்சனைகளுக்காக முயற்சி பண்ணி வந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணாலும் எந்த ஒரு இடத்துலையுமே இவர்களால் வெளியே வர முடியல அதே இடத்துல அப்படியே நிக்க வேண்டிய நிலைமை என்பது ஏற்படும் ஏன்னா கடன் அந்த அளவுக்கு பெருசா இருக்கு புதி மூட்ட மாதிரி முதுகலை வச்சு சுமந்துகிட்டு இருக்காங்க இந்த தொலாம் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் இந்த தொலாம் ராசினுடைய வாழ்க்கையில இந்த பொது சுமையை இறக்கி வைக்க முடியல இவங்க நினைக்கிறாங்க இறக்கி வச்சிடலாம் என்ன சில தினங்கள் போனிச்சுன்னா தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இறக்கி வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனா நினைக்கும் போது நினைக்கும் போது எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில அது இன்னும் அதிகரிக்குது அப்படி சொல்றதுன்னா இறக்கி வைக்கலாம்னு நினைக்கும் போறாங்க அதிகரிச்சிருது டப்புனு ஏதோ இந்த செலவு பிரச்சனைகள்ன்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன விஷயம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க ஆனா செல்வ பிரச்சனைங்கிறது மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுக்கறது ஒரு முறை செல்வ பிரச்சனைக்குள்ள இவங்க போய் சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து வெளிவருவதற்கு இவங்க பல நாட்கள் மாதங்கள் போராட வேண்டிய நிலைமன்றது தான் ஏற்படும் ஏன்னா அந்த அளவுக்கு செல்வத்தாழான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஒவ்வொருத்தருக்குமே பெரும் துன்பங்களாக இருக்கும் அது போலதான் இந்த நிமிஷம் வரைக்குமே இப்ப வரைக்குமே இவர்கள் செல்வத்தினாலான கஷ்டங்களினால போராடிக்கிட்டு இருக்காங்க அதை எப்படியாவது நிறுத்திடணும் தீர்த்திடணும் யாருக்கிட்ட எல்லாம் செல்வத்தை கடனா வாங்கணுமோ கிட்ட எல்லாத்தையுமே நம்ம செல்வத்தை கொடுத்துடணும்னு முயற்சி பண்றாங்க ஆனா இவங்களுடைய முயற்சி வெற்றி கிடைச்சிட்டான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லைங்க முயற்சி மட்டும்தான் பண்ண முடிஞ்சிச்சே தவிர அதற்கான தீர்வுகள் கிடைக்கல இது ஒரு கஷ்டம் இருக்கும்போது மற்றொரு பக்கம் இவருடைய தொழில் இல்லை வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அதிகப்படியான ஸ்ட்ரகிள் அதாவது என்ன செய்வதுன்னே தெரியாத அளவுக்கு திணறிடுறாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒருத்தங்க ஒரு விஷயத்துல திணறிட்டாங்க அப்படின்னாலே அதுக்கப்புறமா அவங்க அந்த இடத்துல இருந்து எழுந்து நிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் ஒருத்தவங்களை சண்டைக்குனாலும் சரி இல்லை எந்த ஒரு இடத்துலனாலும் சரி எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி அந்த இடத்துல நம்ம திணறிட்டோம் இதுக்கு மேல நம்மளால முடியாதுன்னு நம்ம படுத்துட்டோம் திணறோம் அப்படின்னா அதற்கு மேல நம்மளால எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க முயற்சியை நம்மளால முன்னெடுத்து செல்ல முடியாது அவ்வளவுதான் அந்த இடத்துல நம்ம நிலையா நின்றுதான் ஆகணுமே தவிர அதுல இருந்து நம்ம வெளியே வர முடியாது ஏன்னா அப்படிப்பட்ட துன்பங்கள் தான் இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு இவர்கள் வெளியே வரணும் நினைச்சாலும் முடியாது அதுதான் அப்படிப்பட்ட ஒரு சிக்கல்குள்ள சிக்கக்கூடிய நிலம் என்றது ஏற்பட்டுச்சு இவருடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் அது வந்து வெளியே வர முடியாம பெரும் அளவிலான துன்பங்களுக்குள்ளேயும் சிக்கலுக்குள்ளேயும் சிக்கிக்கிட்டு அவதப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கை மாறாத இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திக்க போகிறார்கள் முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரர்கள் எதெல்லாம் பிரச்சனையா இருந்துச்சு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ கண்கள் கலங்கினாங்களோ இனி இதுதான் வாழ்க்கை நினைச்சு வேதனைப்பட்டு அழுதார்களோ அது எல்லாத்துக்குமான தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்கும் இந்த துலாம்ராசனுடைய வாழ்க்கையில துலாம்ராசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் தீர்ந்து நன்மைகள் நடக்கப் போகுது இந்த துலாம்ராசனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகள் நடக்கப் போகுது என்பதை பற்றி தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குற போதும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க துழாம் ராசிக்கார நேயர்களே இந்த துழாம் ராசினுடைய முதலாவது மாற்றமே இவர்கள் வாங்கி வைத்து தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய இந்த செல்வத்தினாலான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரப்போகுதுங்க எவ்வளவோ நாட்கள் இவர்கள் இதற்கு முன்பு வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் பிரச்சனையினால திணறிக்கிட்டு இருந்தாங்க வெளியே வர முடியாம சிக்கல்குள்ள இப்படி சிக்கிட்டோமே நினைச்சு பயந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த தொலாம் ராசிக்காரர்கள் அதுல இருந்து வெளியே வர்றதற்கு முயற்சி பண்ணும் போது எல்லாம் இன்னும் இன்னும் அப்படின்னு உள்ள போய் உள்ள போய் சிக்கிக்க கூடிய தான் ஏற்பட்டுச்சு எவ்வளவோ நாட்கள் இதுல இருந்து வெளியே வரணும்னு முயற்சி பண்ணாலும் முடியல இவர்களுக்குன்னு உதவி செய்வதற்கு யாருமே வந்து நிக்கல முக்கியமா சொல்ல போனா இவர்கிட்ட நிறைய பணம் செல்லும் எல்லாம் கொட்டி கிடக்கும் போது எல்லோரும் இவர்கள்ட்ட வச்சு தேவைகளுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க இந்த தொலாம் ராசிக்காரர்கள் ஆனா உண்மையான நிலவரம் எதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவர்களை பத்தின கவலையோ இவர்களுக்கான உதவி செய்வதற்கோ யாருமே வர்ற இப்ப வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில சிக்கிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்கன்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் நம்புனவர்கள் எல்லோருமே முதுகுல குத்துற நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி ஒரு நிலைமையில சிக்கிக்கிட்டு வேற வழி இல்லாம வேற எந்த ஒரு திசையில் பக்கமும் விலகி வர முடியாம ரொம்பவே சிரமப்பட்ட ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில துன்பங்கள் மட்டுமே தான் சுமந்துட்டக்கூடிய நிலம்ன்றது இருக்கு இப்ப வரைக்கும் இதுல இருந்து வெளியே வரவும் முடியல வெளியே வந்து வாழ்க்கையை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய நேரங்களும் கிடைக்கல அப்படிப்பட்ட வாழ்க்கையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எதிர்பார்த்தது போல் மாற்றின என்பது கிடைக்கும் முக்கியமா செல்வத்தான பிரச்சனைகள் இருந்தும் சுமைகளில் இருந்தும் முழுவதுமாக வெளிவர வர முடியும் அது மட்டுமில்ல நிலையான ஒரு வேலை கிடைக்கல ஒரு சந்தோஷமான வேலைகளுக்காக நீங்கள் முயற்சி பண்ணியும் அந்த அரசாங்க உத்தியோகமோ இல்லை முக்கியமான கம்பெனிகளை உங்களுக்கான வேலைகளோ கிடைக்காம நீங்கள் ரொம்பவே இதற்கு முன்பு வரைக்கும் கஷ்டப்பட்டு இருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த இடத்துல வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ எந்த ஒரு வேலை உங்களுக்கானதாக இருக்க வேண்டும் நினைச்சே நீங்கள் கனவு கண்டீங்களோ அந்த ஒரு வேலை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கானதாக மாறும் இவ்வளவு நாள் வரைக்குமே நீங்க அந்த வேலைக்காக போராடிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுடைய போராட்டத்துக்கான வெற்றிகளும் சுமைகள் வந்து நீங்க தீர்வுகளும் கிடைச்சிருக்காது எவ்வளவோ நாட்கள் போராடுறதுக்கு அப்புறமா அந்த ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கிற நேரத்துல பறி போயிருக்கும் ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காதுங்க நீங்க ரொம்ப எளிமையா சுலபமா உங்களுக்கான வேலைகளை நீங்க பார்த்து கொள்ள முடியும் அது மட்டும் இல்ல நீங்க ரொம்ப காலமாகவே உங்களுடைய காதல் வாழ்க்கையிலையும் திருமண வாழ்க்கையிலையும் பெரும் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க முக்கியமா வேலை இல்லை வேலை இல்லைன்ற காரணத்தினாலே இது பெரும் துன்பங்களுக்குள்ளாக நீங்க போயிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த வேலை இல்லா துண்டாட்டங்களும் வேலை இல்லா பிரச்சனைகளும் முழுவதுமாக தீர்ந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்க நினச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு வாழ்க்கையை உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள முடியும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள் நிறைய விஷயங்கள் இழந்திருக்கீங்க நிறைய விஷயங்கள்னால துன்பப்பட்டிருக்கீங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எதிராக அமைஞ்சிருக்கு எத்தனை நாட்கள் நீங்க மனம் நொந்தும் போயிருக்கீங்க ஆனா அதற்கான தீர்வுகள் கிடைக்கும் கிடைக்கும் எதிர்பார்ப்புலேயே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பெரும் தவறுகளை செஞ்சிருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற துன்பங்களும் மற்ற விஷயங்களுமே முழுவதுமாக நீங்கி நன்மைகளையும் மாற்றத்தையும் இவர்கள் வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்ள முடியும் எவ்வளவோ விஷயங்கள் நல்லது நடக்கும் நன்மைகளாக மாறும் நம்பினாங்க ஆனா எந்த ஒரு விஷயங்களும் இவர்களுக்கு நன்மையாகவும் மாறல நல்லதும் நடக்கல காலங்கள் கடந்ததுக்கு அப்புறமா தண்ணீர் மட்டுமே மிச்சம் இருந்துச்சு இனி இது போன்ற விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைச்சு மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும் இவருடைய வாழ்க்கையில ஒரு சில நாட்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தவறுகளை வேனுக்குன்னே தெரிஞ்சுக்கிட்டு இவர்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்களில போட்டு கொடுத்து பேர் வாங்கியிருக்காங்க பல நபர்கள் முக்கியமா சொல்ல போனா இவருடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் தாங்க இப்படிப்பட்ட எச்சத்தனமான வேலைகளை செஞ்சிருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த தான் ப்ரொமோஷன் இல்ல சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கக்கூடிய நிலைமையாக இருந்திருக்கும் அந்த நேரத்துல செஞ்சு இவர்களை கேவலப்படுத்தியிருக்காங்க அது போன்ற விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் கிடைக்கும் புதுமுக நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள் அவர்கள் மூலியமாக சில பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படலாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரும் அளவிலான பிரச்சனைகளுக்குள்ள சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கு என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் அதோடு சேர்ந்த சில துன்பங்களும் நடக்கிறது செய்யும் அப்படிப்பட்ட விஷயத்துல இதுவும் முக்கியமானதாக இருப்பதனால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில யாராக இருந்தாலும் சரி அவர்கள் உதவி செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு நல்லதுங்க ஏன்னா உதவி செஞ்சிட்டோம் அப்படின்ற போது பின்வாங்க முடியாது அவர்களுக்கு செஞ்ச உதவி உதவி தான் அதை ஒருத்தவங்களுக்கு பிடிக்காமலும் போகும் இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில நீங்க செஞ்சிருக்கக்கூடிய உதவி ஒருத்தவங்களுக்கு பிடிக்காம போகுதுன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு தாங்க பெரும் இழப்புகளையும் துன்பங்களையும் கொடுக்கும் அதனால நீங்க இந்த சில விஷயங்களை இருந்து தவிப்பதற்கு முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்க கிட்ட இருந்து நீங்க தள்ளி இருப்பது நல்லதாக இருக்குங்க இல்ல நான் இப்படி தான் இருப்பேன் இதைதான் செய்வேன் அப்படின்னு நீங்க செய்ய போறக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு தாங்க பிரச்சனை முடிஞ்ச அளவுக்கு நீங்க எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்றத புரிஞ்சுக்கிட்டாலே போதும் இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில நடக்க போற துன்பங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்து நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம் யார்கிட்டையும் நீங்க நாள் வரைக்கும் உண்மையே பேசியிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் யார்கிட்ட உண்மையை பேசணும் யார்கிட்ட போய் பேசணுன்றத புரிஞ்சுப்பது நல்லது ஏன்னா நான் உண்மையை தான் பேசுவேன் நான் எப்பவுமே தான் இருப்பேன்னு நீங்க நினைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு அந்த நல்லவன் பட்டத்தை கொடுக்க போறது கிடையாது நீங்க ஒரு ஏமாளின்ற ஒரு விஷயத்த தான் கொடுப்பாங்க அப்படிப்பட்ட காலங்களில் நீங்க உண்மையா இருப்பதோட விட நல்லதாக இருப்பது நல்லது நடப்புறதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் சரியானதாக இருக்கும் அதனால சில விஷயங்கள் நீங்க தியாகம் பண்ணாதான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான விஷயங்கள்னு எல்லாமே மாறி நல்லது நடக்கும் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வாழா வாழ ஆரம்பிங்க கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாத மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாகாம நம்புங்கள் இத்தனை வருஷம் காத்திருந்த இந்த துலாம்ராசினுடைய வாழ்க்கையில இனி நல்லது மட்டுமே நடக்கும் நம்பிக்கோடு இருந்து வாருங்கள் என்ற கட்டம் நம்பினால் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்